வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர்ல ஒரு வாரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வெயிலோட தாக்கம் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஃபார்ச்சுனேட்லி இது நாங்கள் ரொம்ப அனுபவிக்கிறோம், பயங்கர ஜாலியாக இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு சில பொருளை வந்து வெயிலில் காய வைக்கணும்னு நினச்சேன், என்னால் காய வைக்க முடியல. ஸோ இன்னைக்கு ஈவினிங் கூட மழை பெஞ்சிட்டு இப்போ தான் வானம் வந்து லைட்டாக வெளுத்துருக்கு. இந்த மாதிரி மழை பெய்யும் பொழுது நம்ம சூடாக குடிச்சா சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால தான் நான் வந்து இப்போ மசாலா டீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன டீயா?
ஆமாம், மசாலா டீ போட்டிருக்கேன்.
ஓ, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கி எழுந்தா சூப்பராக இருக்கு.
கண்டிப்பாக ஒரு சவுண்ட் ஸ்லீப்பை ஒரு நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் தான் இருக்கு.
ஆ, எனக்கு நாட்டு சக்கரை தானே.
நான் நினச்சிக்கிறேன் தான். என்ன வந்தவொடனே என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
இதில் எஸ்பிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
எஸ்பிபினா
ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டிங் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப். அதில் வந்து என்னென்ன பண்ணலாம், ஸ்ட்ரெஸ் பர்ஸ்ட் ஆகுறது என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீக்கெண்டும் ஒரு ஈவெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் அதை அப்படியே கொடுத்துருக்காங்க.
என்னென்ன?
ரிசார்ட் போகிறது, அப்புறம் வந்து லாங் டிரைவ் போகிறது, அப்புறம் ட்ரெக்கிங், மலை ஏறுதல், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும் போல இருக்கு.
ம் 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 ம்
பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஆக்சுவலி இது எல்லாமே வந்து ஒரு சமத்தியான ஸ்ட்ரெஸ் பஸ்டிங் ப்ரோக்ராம் தான்.
ஆ
எனர்ஜி பூஸ்டர்னு கூட சொல்லலாம். சரி, நீங்க சின்ன வயசுல என்ன விளையாண்டுருக்கீங்க?
ம் என்ன விஷயம்லாம் புரியல.
இல்ல, என்ன ஒரு விளையாட்டு விளையாண்டுருக்கீங்க?
நான் வந்து கபடி விளையாடுவேன். அப்புறம் வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் ஹை ஜம்ப் பிளேயர். அதனால் ரெகுலராக வந்து போய் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து கிரவுண்டில்.
இல்லைங்க, ஆக்சுவலி இது வந்து நீங்க விளையாட்டு ஓகே, நீங்க வீட்ல தனியா ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லாத போது என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஆ சின்ன வயசில் பார்த்தா எனக்கு ஆ இது ஒன்று ஞாபகம் இருக்குது. அந்த கோல்கேட்டு அந்த பேஸ்ட் வந்தோன்னா அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் அதை எடுத்து போட்டு அதை வந்து அந்த பஸ் மாதிரி செஞ்சு விளையாடுவேன். அந்த சிரஞ்சி பாட்டிலில் வந்து இந்த கார்க் இருக்குல்ல, அதை வந்து அந்த அந்த வண்டியோட சக்கரமாக செஞ்சு அந்த சிவாங்குச்சி இருக்குல்ல, விளக்குமாறு சிவாங்குச்சி, அதை வந்து வச்சு மாடியில் வந்து எங்கள் கைப்பிடி சுவரில் சூப்பராக பஸ் மாதிரி.
ம்
அதாவது கைப்பிடி சுவரில் வந்து ஒரு இடத்துல லைட் இருக்கும். அந்த லைட்டை வந்து பஸ் ஸ்டாண்டாக வச்சுட்டு சுற்றி இப்படி வந்தேன்னா அந்த இடத்துல வந்து திரும்ப பஸ் ஸ்டாண்ட் ஒரு ஊர் போயிட்டு வந்த மாதிரி கணக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க மாடிப்படி சேவர் மாடிப்படி கைப்பிடி சேவரில் வந்து ரெண்டு பக்கம் பூசி இருக்கும், ஒரு பக்கம் பூசாம இருக்கும். சரி, பூசின பக்கம் வந்து சூப்பரான ரோடு, அது வந்து ஒரு தார் ரோடு மாதிரி வச்சுட்டு அந்த பூசாத ரோடு இருக்கு, அது வந்து ஒரு மண் ரோடு, அதுல வந்து இப்படி பஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடுவேன்.
ம் ம் தார் ரோடு மாதிரி.
ரொம்ப சூப்பரா இருக்கும் அது.
சரி, இப்ப சொல்லும் போதே உங்க மூஞ்சில வந்து ஒரு பளிச்சு தெரியுது, ஒரு சிரிப்பு தெரியுது.
அது ஆமா, ஒரு மாதிரி அந்த பழைய நினைவுகள் நினைக்கிறப்ப சூப்பரா இருக்கு.
ஏங்க, இதுதான் Stress Buster.
சரி, அதுக்காக நான் திரும்ப அதை எடுத்து அதே மாதிரி செஞ்சு மாடி விளையாட முடியுமா இந்த வயசுல?
ஆஹா, நான் விளையாட சொல்லல, நீங்க தான் விளையாடணுங்கிறது இல்ல.
ஆ, ஆ,
ஆனா இப்ப அந்த கோல்கேட் டப்பா அதே மாதிரியே அந்த க்ளோஸ்அப்போ கோல்கேட் டப்பாவோ எடுத்து திருப்பி அதே மாதிரி ஒரு பஸ் செஞ்சு நம்ம பொண்ணுக்கு இந்த அவங்க இந்த மாதிரி விளையாடணும் அப்படின்னு செஞ்சு காமிக்கலாம்ல.
ம், ஆ. சூப்பர் ஐடியா இருக்கு. அது கூட ஒரு ஜாலியா இருக்கும். எப்படி ஒரு ஒரு மணி நேரம் அதில் போயிடும், ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும். கரெக்ட், நல்ல ஐடியா.
ஆக்சுவலி அதுக்கு உங்களுக்கு இப்ப நீங்க சிரிச்சதே ஒரு பெரிய விஷயம் தான். அதை சொல்லும் போதே ஒரு சிரிப்பு வருது அப்படின்னா செய்யும் போது இன்னும் ஜாலியா இருக்கும். அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னு நம்ம பொண்ணுக்கு சொல்லும் போது அது இன்னமும் பயங்கர எஃபெக்டிவா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவே ஒரு Stress Buster தான், செலவில்லாத Stress Buster அது.
ஸோ அப்போ வந்து நம்ம சின்ன வயசுல என்ன விளையாண்டோமோ அது கூட வந்து திரும்ப நம்ம பசங்க கூட விளையாண்டா சூப்பரா இருக்கும். அது கூட ஒரு சேர்த்துக்கலாம். ஆமா, நீ என்ன அது மாதிரி விளையாண்டுருக்க?
என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா வந்து பொம்மைக்கு எனக்கு வந்து ட்ரெஸ் தைக்கிறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அஹ் பொம்மைக்கு வந்து சம்கி வச்சு தைக்கிறது, அதே மாதிரி அதுக்கு saree கட்டி விடுறது அப்படிங்கறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்பெல்லாம் வந்து பெருசா இந்த மாதிரி பொம்மைகள் நிறைய கிடைக்காது, சும்மா ரப்பர் பொம்மை அந்த மாதிரி தான் கிடைக்கும். அந்த ரப்பர் பொம்மைக்கு முடியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதுல நூல்ல தான் வச்சிருப்பாங்க, தண்ணியில நனைஞ்சா அது ஒரு மாதிரி வேஸ்டா போயிடும். ஸோ அந்த ரப்பர் பொம்மைக்கு வந்து நிறைய டைப்பு சாரீஸ் எல்லாம் வச்சிருப்பேன் நான். சம்கி ஒர்க் பண்ணி பெரிய ஃபேஷன் டிசைனர்னு நினப்பு. அப்ப வந்து அந்த மாதிரிலாம் வச்சு அதுக்கு கல்யாணம் பண்றது அது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா ஆர்த்தி வந்து எனக்கு பொம்மைக்கு ஏதாவது ட்ரெஸ் பண்ணி விடுமா அப்படின்னு கேட்டுச்சு அப்படின்னா நான் நார்மலா அந்த saree மாதிரியே அதை டிசைன் பண்ணி அதை கட்டி விடுறதுக்கு எப்படி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும், நல்லா புண்ணு மாதிரி அலங்காரம் பண்றதுக்கு. அது செஞ்சு விட்டா எனக்கு டைம் ஆகுறதே தெரியாது, அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கும்.
ஆமா, அது கூட சூப்பரான விஷயம் தான்.
ஆக்சுவலா எல்லாருக்குமே மனசுல வந்து சின்ன வயசுல விளையாண்ட அந்த விஷயம் இருந்துட்டே இருக்கும். அது பிடிக்காம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம அதை வந்து திருப்பி தட்டி எழுப்புறது கிடையாது, அதுதான் ஒரு பெரிய விஷயம்.
அது ஒண்ணு உடம்பு ஒத்துழைச்சுன்னா திரும்ப நம்ம வந்து அதை பண்ணலாம். ம்.
விளையாடலாம், உடம்பு ஒத்துழைச்சா கபடி.
ஏன்னா நம்ம ரிலாக்ஸா இருக்கிறது தான் மெயின் திங் இதுல. அதனால ஒன்றும்.
ஆஹ் அது மத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நம்ம யோ- யோசிக்க வேண்டியதே இல்லை. சோ கபடி விளையாடுறது அதெல்லாம் வந்து உடம்பு ஒத்துழைச்சா தாராளமா செய்யலாம். இப்ப நீங்க எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சைக்கிளிங் பிடிக்கும், சின்ன வயசுல சைக்கிளிங் பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, ஆ,
ஒரு சைக்கிள் எடுத்துட்டு நீங்க போனா உங்களை யாரும் என்ன கேட்க போறாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஆச்சு, ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு. ஸோ எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு அடிப்படை விஷயம் இருந்துட்டே இருக்கும். அது செய்ய வெளிக்காட்டுறது இல்லை.
அப்புறம் அந்த நம்ம சின்ன வயசுல அந்த களிமண்ல செய்வோம் தெரியுமா? மழை பெய்யற காலத்துல வந்து க- களிமண் எடுத்துட்டு வந்து நல்ல ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சு அதை காய வச்சிடுறது, அதுலயே வந்து வண்டி செஞ்சு விளையாடுறது, அதெல்லாம் சூப்பரான விளையாட்டு.
அது பசங்க, நீங்க வந்து பசங்களா இருந்ததுனால உங்களுக்கு வண்டி அப்படின்னு தோணுது. நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா களிமண்ல அதை தேடி எடுத்துட்டு வந்து நல்ல நைஸான மண்ணு நைஸான மண்ணை எடுத்துட்டு வந்து அதுல வந்து அம்மி குழவி, ஆட்டுக்கல்லு, பாத்திரம், அடுப்பு அந்த மாதிரி செஞ்சு விளையாடி இருக்கோம்.
ஆ,
அது வந்து செய்யறதுக்கு ஒரு அரை நாள் ஒரு நாள் வரைக்கும் ஆகும், காயறதுக்கு ஒரு நாள் ஆகும். இதுக்கெல்லாம் டைம் போறதே தெரியாது. அப்ப என்னங்க நமக்கு ஒரு சேனலே கிடையாது பெருசா.
ஆமா, சேனல் கிடையாது. அந்த ஒரு டெய்லி சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒரு ஒன்பது பத்து மணிக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த சாயங்காலம் கிரவுண்ட்ல இருந்து வர்றப்ப அந்த தானான தானானே தானே அது ஒன்னோட அப்புறம் செவ்வாய்க்கிழமை அந்த ஒரு மணி நாடகம்.
வயலும் வாழும். ஒரு மணி நேரம் நாடகம். ம்
அப்போல்லாம் வந்து நான் வந்து ஸ்கூலில் போய் நான் சித்திரகாரில் இன்னைக்கு வந்து ஹிந்தி படத்தில் அந்த படம், அமீர்கான் படம், அதெல்லாம் பார்த்தா ஒரு பில்டப் கொடுக்குறது. நிறைய பேர் சித்திரகார் பார்க்க மாட்டாங்களா, சித்திரகார் பார்த்தா ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறது.
ஒளியும் ஒளியும் போடுவாங்க, ஒளியும் ஒளியும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து படம்னா நமக்கு சண்டே மட்டும்தான்.
கண்டிப்பா. அப்புறம் இந்த இது இது இருக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த ஆண்டனா பார்த்தீங்கன்னா டபுள் ஆண்டனா வச்சு சிலோன் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. கீழே வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். ரூபவாகினியில் வந்து தமிழ் படம் போடுவான். அப்போ போய் மாடியில் வந்து ஆண்டனா திருறது, அதெல்லாம் ஒரு காலகட்டம். நான் வந்து இன்னொரு இன்னொரு விஷயம் வந்து நான் வந்து இந்த ஆமாம் சண்டே வந்து அந்த இது நீலாமாலா, ஆமாம், தலைவாசல் விஜய் நடி சங்கிலி ஆண்டியா சங்கிலி ஆண்டியா.
சண்டே நீலாமாலா காலம்பரை, அதுக்கப்புறம் மகாபாரதம், ராமாயணம். ஆஹ் ஸோ அது அவ்வளவுதான் நமக்கு வந்து லிமிட்டெடு. ஸோ லிமிட்டெடுங்கும் போது திகட்டல, அப்ப நமக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
ஏன்னா இப்போ வந்து நிறைய படம், நிறைய இப்போ படம் வந்து ஓ- ஓடிட்டே இருக்கு.
எக்ஸஸா எதுவுமே கிடையாது,
ஃபுல் டே பாட்டு வந்து ஓடிட்டே இருக்கு, காமெடி ஷோஸ் வந்து ஓடிட்டே இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதை அதை மீறியும் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படிங்கிற
போர்ல. ஆஹ் அப்போ எதுலயுமே நிலையா இல்ல. அது ஒரு ஒரு விஷயம் போட்டு டக்கு டக்கு டக்குன்னு சேனலை மாத்திட்டே இருக்கும்.
இது மாதிரி லிமிட்டாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் போல இருக்கு அந்த காலம் மாதிரி.
ஆஹ் ஸோ டீ சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கு.
மசாலா டீ வாசனையே சூப்பர்ல.
ம் அதான் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்போம் அதை. ஆக்சுவலாக நைட்டு செம மழை இருக்கும் போல இருப்பா, சரியான கசகசப்பு.
கசகசப்பு இருக்கு.
ம் ம் ஸோ இப்போ டீ ரெடி ஆகிடும். டீயோட ஏதாவது ஸ்நாக்ஸ் பிஸ்கட் இருக்கு இன்னைக்கு. Tea ready.
Thank you.
Okay.
சூப்பராக இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களால் முடிஞ்ச விஷயங்களை இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்க. முடியாத உங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது போக உங்க பசங்களுக்கு வந்து புது விஷயங்களை வந்து இது நிறைய சொல்லிக் கொடுக்கும். இந்த டிவி, கம்ப்யூட்டர் அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அவங்கள.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ரிசார்ட் போகிறது, மலை சார்ந்த இடங்களுக்கு போகிறது, கடல் சார்ந்த இடங்களுக்கு போகிறது நிஜமாவே ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியது. கண்டிப்பாக அதுவும் நம்ம இந்த லீவுக்கு வந்து செய்யணும். அது போக இந்த Stress Buster நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.